வணக்கம். ஸ்ரீ ராஜேஸ்வரி திருமண தகவல் நிலையம்.
மணமகள் எக் ஆர்எம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் இரண்டு மூன்று ஆறு ஒன்பது இரண்டு மூன்று. மதம் இந்து. வயது முப்பத்திரண்டு. படிப்பு பிடெக். ராசி சிம்மம். நட்சத்திரம் மகம். லக்கணம் மகரம். அப்பா அம்மா உள்ளர்கள். உடன் பிறந்தவர்கள் ஒரு சகோதரன். எதிர்பார்ப்பு நல்ல குணமுள்ள மணமகன் இருந்தால் சம்மதம். பணி பிரைவேட். மாத வருமானம் ஒரு லட்சத்து நாற்பதாயிரம்.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும்.
மணமகள் எக் ஆர்எம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் இரண்டு மூன்று ஆறு எட்டு ஆறு ஒன்று. மதம் இந்து. வயது இருபத்தாறு. படிப்பு எம்காம். ராசி ரிஷபம். நட்சத்திரம் கார்த்திகை. லக்கணம் கும்பம். அப்பா அம்மா உள்ளர்கள். உடன் பிறந்தவர்கள் இரண்டு சகோதரன். எதிர்பார்ப்பு நல்ல குணமுள்ள மணமகன் இருந்தால் சம்மதம்.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும்.
மணமகள் எக் ஆர்எம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் இரண்டு மூன்று ஆறு ஏழு ஆறு நான்கு. மதம் இந்து. வயது இருபத்தேழு. அப்பா அம்மா இல்லை. உடன் பிறந்தவர்கள் இல்லை. எதிர்பார்ப்பு நல்ல குணமுள்ள மணமகன் இருந்தால் சம்மதம்.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும்.
மணமகள் எக் ஆர்எம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று ஒன்பது ஆறு மூன்று நான்கு ஆறு. மதம் இந்து. வயது முப்பத்து நான்கு. படிப்பு எம்எஸ்சி. ராசி தனுசு. நட்சத்திரம் பூராடம். லக்கணம் மீனம். அப்பா அம்மா உள்ளர்கள். உடன் பிறந்தவர்கள் இரண்டு சகோதரர்கள். எதிர்பார்ப்பு நல்ல குணமுள்ள மணமகன் இருந்தால் சம்மதம்.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும்.
ஸ்ரீ ராஜேஸ்வரி திருமண தகவல் நிலையம். முகவரி: நம்பர் ஐந்து, அறுநூத்தி ஒன்பது B, Rajapalayam main road, N G O colony, Sankaran Kovil, Tenkasi மாவட்டம். தொடர்புக்கு எண்பது பனிரெண்டு எண்பது பனிரெண்டு பனிரெண்டு, தொண்ணூற்றி நான்கு எண்பத்தி எட்டு நாற்பத்தி ஐந்து ஜீரோ நாலு அறுபது.